வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப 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 ஒரு யூஸ்ஃபுல்லாக ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ அப்டேட் சொல்ல போகிறேன். எந்த டெக்ஸ்ட் சேனலும் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம youtube சேனலுக்கு வந்து நம்ம யூடியூப்பே நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி, நீங்கள் இந்த வீடியோவில் இந்த மிஸ்டேக் பண்ணுறீங்க, இதை நீங்கள் மாற்றிக்கோங்க, அடுத்த வீடியோக்கு கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வியூஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவோம், உங்களுக்கு இந்த வீடியோக்கு இந்த இவ்வளோ வியூஸ் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம் வீடியோ அப்லோட் ஆன உடனே, இந்த மாதிரிலாம் youtube டீமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம அழகாக சேனல் ரன் பண்ணலாம். அதை படித்து பார்த்து அடுத்து அந்த தப்பை செய்யாமல் பண்ணி நம்ம அழகாக சேனலை ரன் கொண்டு போகலாம். அந்த மாதிரிலாம் youtube நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிங்கிற வீடியோ பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஹெல்ப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, நம்மளோட சேனலுக்கு என்ன முக்கியம், இந்த ஃபுல் டீட்டெயில் நான் சொல்ல போகிறேன். எனக்கு யூடியூப்பில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க, உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் ஒரு டெமோ வீடியோவாக நான் காட்டுறேன். யாருமே உங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. க்ரீன் ஷாட் காட்டுறேன், டெமோ வீடியோ காட்டுறேன். என்னோட சேனலுக்கு வந்து எவ்வளோ youtube வந்து ரெக்கமெண்ட் கொடுக்குறாங்க, எவ்வளோ வந்து கண்டிப்பாக வந்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைனா கண்டிப்பாக என்னோட சேனல் வந்து இன்னும் கொஞ்ச நாளையிலே நான் டெவலப் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. நம்ம youtube வந்து youtube rules படி நம்ம நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நம்மளோட வீடியோவுக்கு நம்மளோட சேனலுக்கு வந்து கண்டிப்பாக youtube வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். அதை பற்றி தான் நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள். வந்தவொடனே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய youtube சேனல் சின்ன சின்ன சேனல் வச்சுருக்கவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட சேனலுக்கும் யூடியூப்போட ஹெல்ப் சூப்பராக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம சேனலுக்கு என்ன முக்கியம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு விஷயம் நம்மளோட சேனலில் வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து உங்களை கண்டென்ட்னா அப்படின்னா என்னென்னு நிறைய பேருக்கு வந்து புரியாது. சில பேருக்கு புரியாது, சில பேருக்கு புரியும். புரியாதவங்களுக்கு நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். கண்டென்ட்னா நம்மளோட சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம். நீங்கள் எல்லா வீடியோ மிக்சிங்காக போட்டிங்க. இப்போ நான் குக்கிங் வீடியோ போடுறேன், ட்ராவலு, ஒரு பர்ச்சேசிங் போகிறேன், அப்புறம் வந்து டான்ஸ் ஆடுறேன், இப்படி போட்டிங்கன்னா அது வந்து உங்களோட ஆல் வீடியோ அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்லேருந்து உங்கள் சேனலை ரன் பண்ணி கொண்டு போங்க. அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் வந்து ஒரே கண்டென்ட் இப்போ ஒரு 50 வீடியோ நீங்கள் குக்கிங் வீடியோ மட்டும் நீங்கள் போட்டுட்டீங்க உங்களோட சேனலில். ரீல்ஸ் போடுறது அது தனியாக இருக்கட்டும், வீடியோக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு குக்கிங் வீடியோ ஒரு 50 வீடியோ நீங்கள் போட்டுட்டீங்க. போட்டுட்டு திடீர்னு பார்த்தா நான் ஒரு ட்ராவல் வீடியோ போடுறேன், நான் ஒரு பர்ச்சேசிங் போடுறேன், நான் ஒரு விலாக் போடுறேன் அப்படின்லாம் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களோட வியூஸ் வந்து ட்ராப் ஆகும் சின்ன சேனலுக்குலாம். இது நான் மிஸ்டேக் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி எல்லா வீடியோ அப்படி தான் நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு இதை பற்றியெல்லாம் எனக்கு புரியவே புரியலை. அப்புறம் மானிட்டேஷன் ஆணுச்சு. ஆனதுக்கப்புறம் அப்பயும் நான் வீடியோ போட்டேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. மொதல் மாதம் நான் பேமெண்ட் எடுத்தேன். ரெண்டாவது மாதம் பேமெண்ட் அப்போ எனக்கு டாலர் இன்க்ரீஸே ஆகலை. அப்போ தான் நாங்கள் யூடியூப்பில் ரெக்கமெண்ட் பண்ணி கேட்ட பொழுது உங்களோட ஒரு 2-3 வீடியோ அதுக்கு முன்னாடி youtube டவுட்டு கேட்டிங்கல்ல, அதை பற்றி நான் போட்டிருந்தேன். அது வியூஸ் போயிருந்துச்சு. அதில் டாலர் எனக்கு ஆடாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் யூடியூப்பில் ரெக்கமெண்ட் கேட்கும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, குக்கிங்கில் நல்ல விலாக் நீங்கள் கண்டென்ட்டாக போடணும். அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி டெக்ஸ்ட் மாதிரி சொன்னாலும் உங்களுக்கு வியூஸ் போகும்னாங்க. நான் வந்து குக்கிங்கில் என்னால் செலவு பண்ணி போட முடியாதுன்னா டெக்ஸ்ட் சேனல் மாதிரி நம்ம வீடியோ இதை பற்றி சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டவுட்டாக சொன்னேன். கண்டிப்பாக எனக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. டாலர் வந்து இப்படி எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுனேன்னு பார்த்தீங்கன்னா, இடையில வந்து ஒரு நாள் வந்து நான் வந்து ஃபேக் ஐடி யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி என்னோடய கஷ்டத்தை பேசி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அது ரெக்கமெண்ட் ஆகலை. அப்போ எனக்கு அந்த விஷயம் புரியலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கையில தம்ப்லைன் உங்களுக்கு வந்து சரி கிடையாது, தம்ப்லைன் வந்து இன்னும் க்ரியேட்டிவாக, தம்ப்லைன் கலரு எல்லாமே சூஸிங்லாம் கரெக்டு, ஆனால் அந்த எழுத்து வந்து பளிச்சுன்னு வைக்கணும், லைனில் தள்ளும்போது ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த எழுத்து தெரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் எனக்கு அந்த வீடியோக்கு கீழே வீடியோ போட்டு 1 ஹவர் கழிச்சு எனக்கு அந்த மாதிரி வந்துடும். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி வீடியோ போட்டு 1 ஹவரில் எனக்கு வந்து இந்த மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு வீடியோவில். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் நான் சூர்யா கிட்ட கேட்கும்பொழுது இந்த மாதிரி வீடியோக்கு நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கக்கா, நம்மளோட வீடியோவில் மிஸ்டேக்கா, தம்ப்லைனில் மிஸ்டேக்கா, உங்களோட வியூஸ் இவ்வளோ தான் போகும் ட்ராப்புன்னு சொன்னோன்னே எனக்கே சத்தியமாக ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து நான் வீடியோ போட்டு 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரத்துக்குள்ளே என்னோடய வீடியோ வியூஸ் போகுமா போகாதான்னு நானே கண்டுபிடிச்சிருவேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளோட வீடியோ மிஸ்டேக் பண்ணணும் அப்படின்னா அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா டைமிங் சேஞ்ச் பண்ணுறது, நீங்கள் டைம் மாற்றி போடுறது, வீடியோ நான் டைம் மாற்றி போட்டல அந்த டைம் மாற்றி போடுறது, அப்படி இல்லைன்னா என்ன தெரியுமா பண்ணுறது, தம்ப்லைனை வந்து பளிச்சுன்னு க்ரியேட் பண்ணாமல் விடுறது. அதுக்கடுத்து அந்த வீடியோக்குள்ளே இத்தனை செகண்டுக்குள்ளே உங்களோட வீடியோ வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறதும் அதில் வந்துடும். சரிங்களா? அப்படி வரும்போது அதை நம்ம எடிட்டிங் பண்ணி எடுத்துட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து youtube வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடையில ஒரு நாள் நான் தம்ப்லைன் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தேன். தம்ப்லைனுக்கு எனக்கு அப்படியே சொன்னாங்க. நான் தம்ப்லைன் மாற்றி கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த வீடியோ வெறும் 900 தான் போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2500 எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. இப்போவும் உங்களோட வீடியோ வியூஸ் போகுமா போகாதான்னு என்னோட youtube ஸ்டுடியோவில் நான் போய் பார்த்துக்குவேன். ஏன் அப்படின்னா அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் அந்த வீடியோவுக்கு கீழே வந்து அவங்க கொடுத்துருவாங்க, உங்களோட வீடியோ இன்றைக்கி வந்து ரெக்கமெண்ட் ஆகும், 1000லேருந்து 1800 இப்படி ரெக்கமெண்ட் ஆகும்னு சொல்லி அப்படியே வந்து வெரி குட் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நிறைய வீடியோக்கு போட்டாங்க. இப்போ நான் கண்டென்ட் சேஞ்சிங் பண்ணேன். என்ன கண்டென்ட் சேஞ்சிங் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி வீடியோ நான் போட்டேன், அதுவும் ஸ்டாப் ஆயிருந்துச்சு எனக்கு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இப்போ நான் பிளாக் வீடியோ என்ன வீடியோ போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட சூர்யாக்கா வந்து வீடு சேல்ஸ் பண்ணுற வீடியோக்கு நான் கேட்டிருந்தேன், நான் போட்டேன் பார்த்துக்கோங்க. சத்தியமாக உங்களோட கண்டென்ட் சேஞ்சிங்கு அவங்களோட வீடியோ வந்து அதிகமாக போகாது, 840 தான் உங்களுக்கு வியூஸ் போகும்னு சொல்லி எனக்கு கொடுத்துட்டாங்க. தம்ப்லைன் வந்து சரி கிடையாது, அந்த தம்ப்லைன் சரி கிடையாது, அந்த டைட்டிலும் நல்லா இல்லைன்னு சொல்லி எனக்கு அந்த இது மாதிரி கொடுத்து இவ்வளோ தான் உங்களுக்கு இந்த வீடியோக்கு வந்து வியூஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, சரி கண்டென்ட் சேஞ்சிங் பண்ணிட்டோம், நம்ம டைமிங் அதை மாற்றி போட்டுட்டோம், இது வந்து உங்களுக்கான டைமிங் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து உடனே நாங்கள் என்ன பண்ணோம், வேறு தம்ப்லைன் கிரியேட் பண்ணி ஃபஸ்ட்டு வைக்கும்போது வேறு தம்ப்லைன் இருந்திருக்கும், நீங்கள் நல்லா கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கடுத்து வேறு தம்ப்லைனு கீழே வந்து க்ரியேட்டிவிட்டி அந்த டைட்டில் மாற்றி வச்ச உடனே இப்போ பாருங்கள் youtube வந்து ரெக்கமெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோக்கு ரெக்கமெண்ட் கொடுத்து இப்போ 3000க்கு மேலே அந்த வீடியோ எனக்கு போயிடுச்சு. 3500க்கு மேலே வந்து இந்த வீடியோ போகுது. இன்னும் எனக்கு அதை ரெக்கமெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து அதில் போட்டிருந்துருக்கு. அப்படியே எப்படி என்னோடய வீடியோ அப்படியே ஸ்டாப் ஆயிருந்துச்சு. இப்போ எப்படி அதுக்கப்புறம் அதை மாற்றினோன்னே எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்படி வந்து எனக்கு இருந்துச்சு, எப்படி அந்த ஏரோ மார்க் எல்லாமே கீழே இருக்குது பாருங்கள், அது மேலே வந்து உங்களோட வீடியோ வியூஸ் போகாதுன்னு சொல்லி இருந்துச்சு. அதுக்கடுத்து அப்படி நான் அதை வந்து மாற்றின உடனே எனக்கு எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு உங்களுக்கு நேரடியாக நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் youtube வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக நம்மளோட கண்டென்ட் மாற்றக்கூடாது. நம்ம youtube rules படி போனோம்னா நம்மளோட வீடியோக்கு கண்டிப்பாக வந்து வியூஸ் உண்டு, சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக வந்து கவலைப்படாதீங்க. இன்னொரு வீடியோ நான் காட்டுறேன். இப்போ shorts அந்த மாதிரி வீடியோவில் கொஞ்சம் டெமோ வீடியோவை நான் உள்ள youtube ஸ்டுடியோவில் போய் காட்டுறேன். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேராக நம்ம ஒய்டி ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒய்டி ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் தான் ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நேற்று போட்ட shorts வந்து எனக்கு வியூஸ் போகும்னு சொல்லி இதிலே போட்டிருக்கு பாருங்கள். நைஸ் வியூஸ் அண்ட் வந்து ஸ்மைலிர் சொல்லியிருக்கா. இது 960 போயிட்டு கண்டிப்பாக இது 1000க்கு மேலே எனக்கு யூஸ் பண்ணி எனக்கு இந்த வீடியோ போகும் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸில் எனக்கு கீழே போட்ட ஒரு மணி நேரத்தில் வந்துட்டு இது வந்து கண்டென்ட் நான் சேஞ்சிங் பண்ணனால எனக்கு இந்த வீடியோ வியூஸ் போகாமல் 26% தான் புவர் அப்படின்னு சொல்லி வியூஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா முந்தா நாள் வந்து நான் சூர்யாக்கா கண்டென்ட் போட்டேன், நேற்று யூடியூப்பை பற்றி கண்டென்ட் போட்டேன், அப்போ கொஞ்சம் எனக்கு ட்ராப் ஆகி நிற்கிது. அடுத்து பாருங்கள், இதுதான் சூர்யாக்கா கண்டென்ட். இப்போ பாருங்கள் 3300K போயிருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு வெறும் 840 தான் வியூஸ் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. இதை நான் க்ரியேட் பண்ணி மாற்றின உடனே தம்ப்ளைனும் இதுவும் மாற்றின உடனே இது வெறும் 7% இருந்துச்சு. இப்போ 77% உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கு நம்மளுக்கு ரெக்கமெண்ட் கொடுப்பாங்க. இப்போ அடுத்த ஒரு வீடியோ இதுலேயும் நான் காட்டுறேன் பாருங்கள். இது எனக்கு வியூஸ் போயிருக்கு. இங்கே பாருங்கள், இது இன்னும் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. 1200லேருந்து 2000 வரைக்கும் எனக்கு இன்றைக்கி வியூஸ் போகும் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கு பாருங்கள். இங்கே கீழே 1800 வியூஸ் போயிருக்கு. இன்னும் எனக்கு இன்னும் 200 வியூஸ் இது வந்து ரெக்கமெண்ட் பண்ணி youtube கொடுப்பாங்கன்னு சொல்லி இந்த மேலே வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எனக்கு வந்து இப்போ ஒரு டாப்பாக ஒரு வீடியோ முன்னாடி நான் போட்டிருப்பேன்ல, ஒரு வீடியோ 43K போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். எனக்கு அதுவும் எப்படி போயிருக்கு அப்படின்னு நீங்களே வந்து பாருங்கள். அதுவும் வந்து ரெக்கமெண்ட் எனக்கு இன்னும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு யூடியூப்பே வந்து அந்த வீடியோக்கு மேலேயே கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் நீங்கள் வந்து அதை பாருங்கள். போட்ட ஒரு மணி நேரத்தில் நம்மளுக்கு வந்துடும் அந்த இது, சரிங்களா? அப்படி இல்லை வரலை அப்படின்னா youtube ஸ்டுடியோ வந்து மறுபடியும் அப்லோட் பண்ணுங்கள். புதுசாக அப்லோட் பண்ணி மறுபடியும் பாருங்கள், கண்டிப்பாக வந்திருக்கும். இந்த வீடியோ தான் எனக்கு கொஞ்சம் டாப்பாக 43,000 K போயிருக்கா. இதை அங்கே பாருங்கள். இதை டச் பண்ணி பார்க்கும்போது மேலே this video how it 42,000 views எனக்கு இன்னும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொரு நாளுமே 800 1000 இப்படி வந்து ரெக்கமெண்ட் ஆகிட்டே இருக்குது. இதுதான் உங்களோட நிலவரம். நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்து செக் பண்ணி கண்டிப்பாக நம்மளோட வீடியோ போடலாம். பாருங்கள் எவ்வளோ 1.2K இப்போ எனக்கு வியூஸ் போகும் கண்டிப்பாக.
உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வீடியோ வந்து புரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கடுத்து சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் சூப்பர் வீடியோவில் கண்டென்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் பார்க்குறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்டில் கேளுங்க. ஏற்கனவே போட்ட வீடியோவாக இருந்தால் என்னோடய சேனலில் இருக்கும், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக பார்த்து நீங்கள் அந்த விஷயங்களை செய்யுங்க. ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம் உறவுகளே. பாய்.